पकड़ के बथल रही है।
तू जा बे, तू जा बे।
ये खोल के खाली है बथल ए पकड़ के बथल எப்படி எப்படி இது எல்லாம் கோட் ஷீட் எல்லாம் இவங்க காசுல எல்லாமே இவங்க அவங்க வாங்கியது இவன் பில் கேட்டு
ஆமாம். வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
ससरा कौन
என்ன தலை இது கொஞ்சம் எடுத்து பேரண்ட்ஸ்
ससरा ससरा पूरा तू खर्चा करे बोल भाई बिल पंद्रह से पूरा बोल।
அவங்க ஆர்டர் சொல்லிவிடுவாங்க, இவங்க பே பண்ணணும் சார் காசு.
அம்மா, அந்த லெட்டர் பேடு கொடுமா, என் லெட்டர்
ஆல்பம் பாத்தியா? அந்த ஆல்பம் பாத்தியா?
என்ன ஆல்பம்?
இங்கே இந்த ஆல்பம் இது இதெல்லாம் இவன் செல்.
ஏன்னா என் லெட்டர் பேடு எழுதி கொடுத்துறீங்களா? இல்லை நீ அந்த கொடுத்துட்டியா?
இல்லை இல்லை கொடுத்துட்டு வந்துடுறான். ஏது முதல்ல
திருமணமாகி 2 வருஷம் ஒரு சவர நகையை போட்டு மீண்டும் நகை தர வேண்டும் என்று வேண்டிக் உள்ளது.
வாங்கிக்கிறாங்களா உங்களால்?
நாள்தோறும்.
இதோ வந்துடுறேன் சார்.
எது அவரு? தம்பி என்ன?
என்ன
மனு
இருக்கா?
கமல
என்ன எடுத்துக்கிறேன்? என்ன ஒரே நிமிஷம் என்ன?
வாப்பா வாப்பா வாப்பா.
ஆளுக்குறாங்க ஆளுக்குறாங்க.
அவர் யாரு?
ஆளுக்குறாங்க ஆளுக்குறாங்க.
ஏதுடா ஏய்
ஆ
என்ன சொல்லுங்கிறா?
சார், நாங்களும் மகளிருங்களும் தெரியணும் சார்.
ஒன்றும் இல்லைடா.
ஆமா.
சார் பெட்டிஷன் எப்படி வாங்க?
அண்ணா சாமி அண்ணா வாங்க.
இங்க இங்க வாங்கம்மா.
நாங்க தான் இங்க வர சொல்லுங்க. நான் லேடிஸ் வாங்க.
பெட்டிஷன் மட்டும் கூட ரெண்டு பேரும்
வக்கீல் அண்ணா எங்க நான் அண்ணா சாமி அண்ணா.
வீடியோ
வர வர வர, இது பாஸ்கர் சாமி ஒன்னே நிமிஷம் இருங்க.
ஆ பாப்பா பேசுறியம்மா?
அவங்க சைன்
உன்னுடைய வாக்கு மூலம் வேணும், பேசு. அப்பதான் அவங்க எடுப்பாங்க. என்ன நடந்தது, என்ன செஞ்சாங்க, அதை அப்படியே சொல்லு.
இங்க
ஏவா அவங்க உள்ளே இருக்கட்டுமா?
அது
ஏ உசந்தி ஏ ये समझ उतारना रे, बेंच समझ उतारना, बेंच समझ।
சரி சொல்லுங்க.
லாக் பண்ணு.
கஷ்டம் இல்ல சார், இது ஒண்ணுமே இல்ல சார். அந்த கஷ்டத்துக்கு முன்னாடி இந்த கஷ்டம் ஒண்ணு.
ஆமாம்பா. வீட்டுக்கார் பேரு, வீட்டுக்கார் பேச நீங்க ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
என்கொயரி ஆஃபீஸர் இருக்காங்க.
சார் கொஞ்சம் பின்னாடி வந்து ஆர்டியோடு சேர்த்து எடு சார், பின்னாடி சார்.
எங்க ஹாஸ்பிட்டல் ஒரு நிமிஷம் இருங்கம்மா, ஒரு நிமிஷம்.
அதுதான் நான் தலை தான்
ஹாஸ்பிட்டல் கொண்டு போறீங்களா, வீட்டுக்கு கொண்டு போறீங்களா?
அண்ணா செக்கப்பு நாளைக்கு அண்ணா.
நாளைக்கு அட்மிஷன் சார்.
நாளைக்கு நான் செக்கப்பு
சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறோம் சார்.
என்னம்மா?
அம்மா பார்க்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
இல்ல மேடம் தான் என்ன, மேடம் தான் என்ன அனுப்பிச்சிருக்கிறாங்க.
இனி எந்த பெண்ணிற்கும் இந்த வரதட்சணை கொடுமையினால இந்த நிலை ஏற்படக்கூடாது.
அவங்க டீட்டெயில்ஸ்லாம் இதுல போட்டிருக்கீங்களா? அவங்க மாமியார் வீட்டு டீட்டெயில்ஸ்லாம்
போட்டிருக்கோங்க சார். ஏன்னா இனி எந்த ஒரு பெண்
ரொம்ப நேரம் வேணாம்.
ரொம்ப ஷார்ட்டாக எப்போ கல்யாணம் நடந்துச்சு, என்ன நடந்துச்சு,
அவங்க அம்மா கூப்பிடு.
சொல்லுங்கம்மா.
இந்த சம்பவம் நடந்தது, கல்யாணம் நடந்தது.
என் குச்சின்னு தான் இருக்க விடு, குச்சின்னு தான் இருக்கு.
எனக்கு வந்து 8/6/2023 கல்யாணம் ஆச்சு.
அம்மா அமைதிப்பா, இருங்க இருங்க, திரும்பி
என் பேர் வந்து நர்கீஷ். எனக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சோழவரம் எஸ்ஐ பாபா அவரோட பையன்
கால் யாரோ
ஹாஜர் ரஃபீகை திருமணம் செஞ்சாங்க. திருமணம் செஞ்ச நாள் முதல்ல இல்லாத கொடுமை தான் செஞ்சாங்க. வரதட்சணை கொடுமை செஞ்சாங்க. ராசி கெட்டவ அப்படி இப்படின்னு சாப்பாடு போடுறதுக்கும் என்னை கொடுமை செஞ்சாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கேட்டு அசிங்கப்படுத்தினாங்க. அசிங்கப்படுத்தி என்னை அடிச்சாங்க. இல்லாத பேச்சு பேசுனாங்க. பேசி என்னை வெளியே தட்டினாங்க. வெளியே தட்டிட்டு அப்புறம் நான் 10 மாதம் வீட்லேயே இருந்தேன். வீட்லேயே இருந்து அதுக்கப்புறம் ஜமாத் மூலியமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அங்கே கொடுத்து அவங்க பேசி என்னை 3 மாதம் அவங்க பேசி அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சி அவங்க முன்னாடி கூட என்னை சவால் விட்டார். உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, சவால் விட்டு தான் என் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போனாங்க. வீட்டுக்காரர் கூப்பிட்டுன்னு போய் அங்கே போய் திருப்பி அதே கொடுமை தான் நடந்திருக்கு. வந்து எனக்காக ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே இல்லை. இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறது, ஒரு இல்லற வாழ்க்கை எதுவுமே நாங்கள் அட்டாச் இல்லை.
அவங்க இல்லாத பண்ணதுனால அது திருப்பி அதே கொடுமைய அனுபவிச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து 10 லட்ச ரூபாய் வாங்கிடுவான், உன்னுடைய வீட்டு பத்திரத்தை எங்க பேர்ல மாத்த சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுனாங்க. பேசி அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்துல சதுப்பேரியில வந்து எனக்கு முல்லை நகர் அந்த அங்க அந்த இடத்துல வந்து வீடு குடுத்தோன்னு வச்சாங்க. குடுத்தோன்னு வச்சும் அதே கொடுமை. திருப்பி அந்த நேரத்துல என் வீட்டுக்காரர் இல்லாத அடி அடிச்சாரு. ஃபேன் ராட்ல அவ்வளோ அடி அடிச்சாரு. அவ்வளோ கொடுமை பண்ணிட்டாரு. எங்க அப்பா அப்பப்போ வீட்ல தனியா விட்டு போயிடுவாரு. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு கூட வழி இல்ல. அங்க யாரும் தெரியாது. புது ஆளுங்க வேற. எனக்கு நடக்கிறது வெளிய சொல்லக்கூட என்ன முடியாது. அப்பப்போ வீட்ட வேற பூட்டி வச்சுட்டு போயிடுவாரு. உள்ள வச்சு அவ்வளோ கொடுமை பண்ணாரு. சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துக்கும். அது அப்புறம் வந்து 3/6/2025 அன்னைக்கு நைட்டு 10:30க்கு வேலைக்கு போயிட்டு எங்க மாமனார் பேச்செல்லாம் கேட்டுட்டு வந்து எங்க அப்பா அம்மாவும் உங்க அப்பா அம்மா எப்படி கேள்வி கேட்கலான்னு இல்லாத அடி அடிச்சாரு. அடிச்சு கொடுமைப்படுத்தி வெளிய தள்ளினாரு. வெளிய தள்ளினோடனே அவர் மாடி மேலே போனார் ஃபோன் பேசிட்டு, நான் இவ கூட வாழ மாட்டேன், இவர் எதனா பண்ணணும் அப்படின்னு பேசும்போது எங்க மாமனார் ஃபோன்லேயே வந்து அவன் இருக்கிற வரைக்கும் இப்படிதான் நடக்கும், அதனால அவளை வந்து என்ன பண்ணுவோம் பண்ணி விட்டுரு அப்படி, அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் சொன்னனால அவர் மாடியிலேருந்து என்னை தள்ளி விட்டார். தள்ளி விட்டு என் மேலேருந்து நின்று பார்க்குறதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் எனக்காக தள்ளி விட்டுட்டு மேலேருந்து நின்று பார்த்துருந்தார். கீழே வந்தும் அவர் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. பக்கத்தில் உட்காந்து அமைதியாக சிரிச்சுன்னு தான் உட்காந்துன்னு இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் அங்கே இருக்கிறவங்க பார்த்து பால்காரவங்களாம் பார்த்து என்னை ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சி ஹாஸ்பிட்டல் போய் கூட வீட்டில் நடந்தது எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா மேலே நான் வழக்கு தொடருவேன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற டாக்டருங்கெல்லாம் வச்சு உனக்கு விஷ ஊசி போட்டு உன்னை நான் எது வேணால் பண்ண முடியும், என்னால் முடியும், ஏன்னா நான் போலீஸ் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க. அந்த பயத்தினால நான் வெளியே சொல்ல முடியாமல் போச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதேன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் என்னை என்ன ஏதுன்னு கேட்கல. நான் 22வது போன மாதம் 22வது டிஸ்சார்ஜ் ஆனேன். என்னை என்ன ஏதுன்னு கேட்கல. எனக்கு வந்து இப்போ அவங்க தள்ளதுனால எனக்கு இடுப்பு உடஞ்சது, 2 கால் உடஞ்சது, 2 உடஞ்சி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறேன். பாத்ரூம்லேருந்து எல்லாத்துக்கும், உட்காரத்துக்கு, சாப்பிட்றதுக்கு, படுத்துன்னு தான் எல்லாமே பண்ணுறேன். ஒரு இட்லி சாப்பிட்றேன் நான் என்ன நான் உயிர் பழப்பேன், என்ன நான் ஸ்ட்ராங் ஆவேன்னு சொல்லுங்கள். இவ்வளோ கொடுமை. இப்போ வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமை ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு அரியூர்லேருந்து நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்கல. எங்களை வந்து கேட்கல, பார்க்கல. என்னை வந்து பார்த்து இவ்வளோ வாங்கின்னு போய் கூட என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்னு ஒரு கால் பண்ணல, என்ன எதுவும் சொல்லலை. சொன்னதுனால சரி நம்ம கலெக்டர்கிட்ட வந்து நம்ம மனு கொடுத்தாச்சு, அவங்களாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த நேரம் என்னால் முடியல. என்னால் எழுந்து கூட என்ன சொல்கிறது, உங்ககிட்ட பேச முடியல. இப்போ இங்கே
இல்லை, இப்போ வரதட்சணைக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களா?
ஸ்டெப்பாக இது பண்ணிக்கிறதுனால. ஆமாம், நான் ரொம்ப வரதட்சணை தான் நான் மெயின். எங்கள் வீட்டில் 30 சவரன் நகை போட்டு கொடுத்தாங்க. 10 லட்ச ரூபா மேலே கல்யாண செலவு பண்ணாங்க. சாப்பாடு செலவு 6 லட்ச ரூபா. இப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணது 7 லட்சம் 6 லட்சம் ஆச்சுன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. எல்லாமே எங்கள் அப்பா அம்மா அங்கே இங்கேன்னு கடன் வாங்கினாங்கண்ணா. கடன் வாங்கி பண்ணாங்க. கடன் வாங்கி பண்ணி என்ன நடக்குது? இந்த வரதட்சணை கொடுமை தான் நடக்குமா?
இதெல்லாம் ஒரு தீர்வே இல்லையாங்கண்ணா? எனக்கு நடந்தது இன்னும் யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்க 3 பேரும் உள்ளே போகணும். எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், என்னுடைய ஹஸ்பண்ட். அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவர் அந்த வேலையை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறாரு. எப்படி அவங்கள ஒரு போலீஸ்கார மூலியமா ஒரு போலீஸ்கார்கிட்ட எதுக்காக நம்ம போகிறோம்? ஒரு கேஸ் கொடுத்து அதுலேருந்து நம்ம மீண்டு நம்மளுக்கான நியாயம் கிடைக்கும். ஆனால் இந்த வீட்லேயே இவ்வளோ போலீஸ்கார் இருந்தும் நம்மளுக்கு ஒரு நியாயம் இல்லைன்னா என்ன மாதிரி? நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் எனக்காக.